வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரயில்வே கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் வேலை நிறுத்தம். மோசடியில் ஈடுபட்ட விசேட வைத்திய நிபுணர் உள்ளிட்ட இருவர் கைது. மனித உரிமை பேரவையின் உயர்ஸ்தானிகர் நாட்டிற்கு வருகை தர வேண்டுமென 5 அமைப்புகள் வலியுறுத்தல். 4 வயது மகளை கொடூரமாக தாக்கிய 18 வயதான தாயொருவர் கைது. நிபந்தனைகளை நிறைவேற்ற முடியாமையினால் முன்னாள் அமைச்சர் கெஹலியவின் குடும்பத்தினர் சிறையில் அடைப்பு. 24 மணி நேரத்தில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 15 பேர் உயிரிழப்பு. ஏர் இந்தியா விமான சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும் என அறிவிப்பு. 56 வருடங்களுக்கு பின்னர் பிறந்த பெண் குழந்தை குறித்த தகவல் சமூக வலைத்தளங்களில் வைரல். பதவி உயர்வு உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்வைத்து ரயில்வே கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் இன்று நள்ளிரவு முதல் 48 மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளது. இன்று காலை ரயில்வே அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து தீர்மானிக்கப்படும் எனவும் சங்கத்தின் செயலாளர் KD Duminda Prasad தெரிவித்துள்ளார். மூன்றாம் தரப்பினர் மூலமாக அதிக விலைக்கு மருத்துவ உபகரணங்களை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் பெண் விசேட வைத்திய நிபுணர் உட்பட 3 சந்தேக நபர்கள் செய்த மோசடி தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த மோசடியை அந்த வைத்தியசாலையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரே செய்ததாகவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அவருக்கு எதிரான முறைப்பாடுகளை கடந்த 2023 ஆரம்பித்ததாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வைத்திய நிபுணர் நரம்பியல் அறுவை சிகிச்சைக்கு தேவையான உபகரணங்களை மூன்றாம் தரப்பினர் மூலம் சந்தை விலையை விட அதிக விலைக்கு விற்பனை செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த மோசடியில் ஈடுபட்ட உபகரணங்களின் சந்தை பெறுமதி 30,000 முதல் 60,000 ரூபாவாக காணப்படும் அதேவேளை குறித்த நபர்கள் 1,20,000 முதல் 2,50,000 ரூபாய் வரையில் அதனை விற்பனை செய்தமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த மோசடி ஆரம்பத்தில் வைத்தியரின் கணவரால் நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம் மூலம் மேற்கொள்ளப்பட்டது என்பதும் அவரது கணவர் இறந்த பின்னர் தொடர்புடைய பரிவர்த்தனைகள் சொந்த பெயரிலேயே மேற்கொள்ளப்பட்டமையும் கண்டறியப்பட்டுள்ளது. தற்போது அவருடன் விளக்கமறியலில் உள்ள 2 நபர்களின் உதவியுடன் இந்த அறுவை சிகிச்சை உபகரணங்கள் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. ஜெயவர்தனபுர வைத்தியசாலை இந்த உபகரணங்களை வருடாந்திர மதிப்பீடுகள் மூலம் பெற முடிந்தாலும் சம்பந்தப்பட்ட வைத்தியர் அந்த நடைமுறையை மேற்கொள்ளாமலேயே இந்த மோசடியை மேற்கொண்டுள்ளார். இப்பெண் வைத்தியர் நோயாளிகளின் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு தொலைபேசி எண்ணை வழங்கி குறித்த நபர்கள் மூலம் குறித்த உபகரணங்களை விற்பனை செய்துள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. விற்பனையினூடாக பெறப்பட்ட பணம் வைத்தியர் மற்றும் சம்பந்தப்பட்ட நபரின் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. நோயாளிகள் வேறு நிறுவனங்களில் இருந்து இந்த உபகரணங்களை வாங்குவதை தடுக்க அவர்களுக்கு உரிய மருந்து சீட்டை வழங்காமல் இந்த மோசடி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வைத்தியரின் கீழ் அறுவை சிகிச்சை செய்த 75 நோயாளிகளின் வாக்குமூலங்களை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு ஏற்கனவே பதிவு செய்துள்ளது. அவர்கள் மொத்தமாக சுமார் 300 நோயாளிகளின் வாக்குமூலங்களை பெற திட்டமிட்டுள்ளனர். இருப்பினும் 75 நோயாளிகள் தமது வாக்குமூலங்களை பதிவு செய்த தகவல்களின் அடிப்படையில் வைத்தியர் உட்பட மூவரும் சுமார் 30 மில்லியன் ரூபாய் வரையில் மோசடியில் ஈடுபட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணைக்குழு அறிவித்துள்ளது. எலான் மஸ்கின் செயற்கைக்கோள் இணைய சேவையான ஸ்டார்லிங்க் விரைவில் இலங்கையில் சேவைகளை வழங்கும் என அறிவித்துள்ளது. இந்த மாத இறுதியில் இச்சேவை இலங்கையில் ஆரம்பமாகும் என எதிர்பார்ப்பதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நாடு முழுவதும் பரீட்சார்த்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்டார்லிங்கின் வருகை அதிவேக செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைப்பை வழங்குவதன் மூலம் இலங்கையின் தொலைதூர மற்றும் பின்தங்கிய பகுதிகளில் இணைய அணுகல் கிடைக்கும் வசதிகளை உருவாக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வால்கர் டாக்கிடம் 5 முன்னணி சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் இலங்கை தொடர்பில் பல கோரிக்கைகளை முன்வைத்துள்ளன. இலங்கையில் தீர்க்கப்படாத மனித உரிமை மீறல்களுக்கு சர்வதேச விசாரணையை வலுப்படுத்தவும் பொறுப்புக்கூறலை கோரும் வகையிலும் இலங்கைக்கான பயணத்தை அவர் பயன்படுத்த வேண்டும் என குறித்த அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன. சர்வதேச மன்னிப்பு சபை, மனித உரிமைகள் கண்காணிப்பகம், சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு, மனித உரிமைகள் மற்றும் மேம்பாட்டிற்கான ஆசிய மன்றம், அமைதி மற்றும் நீதிக்கான இலங்கை பிரசாரம் என்பன இக்கோரிக்கைகளை விடுத்துள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணியை போன்ற உள்நாட்டு போர் உரிமை மீறல்களுடன் தொடர்புடைய மனித புதைகுழிகள் மற்றும் தெற்கில் JVP எழுச்சியுடன் தொடர்புடைய மனித புதைகுழிகளை பார்வையிட வேண்டுமெனவும் அந்த அமைப்புகள் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வால்கர் டாக்கிடம் வலியுறுத்தியுள்ளன. கம்பஹாவில் 4 வயது மகளை கொடூரமாக தாக்கி காயப்படுத்திய கர்ப்பிணி தாய் ஒருவர் யாயல போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் கம்பஹாவில் உள்ள யாயல பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. யாயல போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போதே சந்தேக நபரான கர்ப்பிணி தாய் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாயல பிரதேசத்தைச் சேர்ந்த 18 வயதுடைய கர்ப்பிணி தாயொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த மகள் ராகம போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரான கர்ப்பிணி தாய் தனது கணவருடன் இணைந்து நீண்ட நாட்களாக தனது 4 வயது மகளை கொடூரமாக தாக்கி காயப்படுத்தி வந்துள்ளமையும் போலீஸ் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய 23 வயதுடைய கணவர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாகியுள்ளார். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறியதற்காக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலையின் M2 பிரிவில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவுடன் கைது செய்யப்பட்ட அவரது மனைவி மற்றும் மகள் வெலிக்கடை மகளிர் சிறை பிரிவிற்கு அனுப்பப்பட்டுள்ளனர். பண மோசடி குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணை தொடர்பாக மூவரும் நேற்று லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தினால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதற்கமைய 3 சந்தேக நபரும் நேற்று பிற்பகல் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். சந்தேக நபர்கள் 50,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா 5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 3 சரீர பிணையிலும் விடுவிக்க நீதிபதி உத்தரவிட்டார். அத்துடன் சந்தேக நபர்கள் வெளிநாடு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டது. எனினும் பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற முடியாமையினால் 3 சந்தேக நபர்களும் நேற்று பிற்பகல் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 24 மணி நேரத்தில் இடம்பெற்ற 15 வாகன விபத்துகளில் 15 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்துகளில் 7 விபத்துகள் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்துக்கள் வாரியபொல, சேருநுவர, கடகஸ்திகிலிய, கொச்சிக்கடை, ஹன்வெல்ல, தலாவ, நாகொட, கரடியனாறு, கடுவெல்ல, மாதம்பே, புலத்சிரிபுர, பல்லேவல, வென்னப்புவ, ஒபநாயக்க, உப்புவெளி ஆகிய பகுதிகளில் இடம்பெற்றுள்ளது. விபத்துகளில் 8 விபத்துக்கள் மோட்டார் சைக்கிள் விபத்துக்கள் என்பதுடன் 6 பாதசாரிகள் பல்வேறு வாகனங்களில் மோதி உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டி விபத்தில் பயணித்த ஒரு பயணியும் இச்சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். தனது சர்வதேச விமான சேவைகளை அடுத்த சில வாரங்களுக்கு உடன் அமுலாகும் வகையில் 15% குறைக்க தீர்மானித்துள்ளதாக ஏர் இந்தியா விமான சேவை அறிவித்துள்ளது. தமது செயற்பாடுகளின் ஸ்திரத்தன்மை, சிறந்த செயற்திறன் மற்றும் பயணிகளுக்கு ஏற்படும் சிரமத்தை குறைப்பதற்காக இத்தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் ஏர் இந்திய விமான சேவை அறிவித்துள்ளது. இச்சேவை குறைப்புகளால் பாதிக்கப்பட்ட பயணிகளிடம் மன்னிப்பை கோருவதாகவும் ஏர் இந்தியா விமானம் அறிவித்துள்ளது. இதனிடையே பயணிகள் தமது பயணத்தை எந்த செலவும் இல்லாது மறு அட்டவணைப்படுத்தவோ அல்லது அவர்களின் விருப்பப்படி முழு பணத்தை திரும்பப் பெறவோ ஒரு தேர்வு வழங்கப்படும் எனவும் ஏர் இந்திய நிறுவனம் அறிவித்துள்ளது. கடந்த வாரம் எதிர்கொண்ட அனர்த்தம் மற்றும் விமான தாமதங்களுக்கு மத்தியிலேயே இந்த அறிவித்தலை ஏர் இந்திய விமான சேவை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 56 வருடங்களுக்கு பின்னர் தமது குடும்பத்தில் பெண் குழந்தை பிறந்துள்ளதாக குடும்பம் ஒன்று சமூக வலைத்தளங்களில் தமது கொண்டாட்டங்களை பகிர்ந்து வரும் தகவல்கள் வைரலாகியுள்ளன. மகிழ்ச்சி, உணர்ச்சி மற்றும் கொண்டாட்டம் ஆகிய அனைத்தும் நிறைந்த ஒரு தருணமாக ஒரு குடும்பம் 56 வருடங்கள் கழித்து தமக்கு கிடைத்த பெண் வாரிசை வரவேற்றுள்ளனர். டெல்லியில் படம் பிடித்திருப்பதாக நம்பப்படும் குறித்த வீடியோவில் பிங்க் நிற பலூன்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட கார்கள் வரிசையாக செல்கின்றன. பலூன்கள் மாத்திரமன்றி பூத்தோரணங்கள், நுழைவாயில் என அனைத்துமே பிங்க் நிறத்தில் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. தமது குடும்பத்திற்கு 56 வருடங்கள் கழித்து ஒரு பெண் குழந்தை பிறந்துள்ளதாகவும் தாம் இதனால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளதாகவும் அக்குடும்பத்தினர் குறித்த வீடியோவில் தெரிவித்துள்ளனர்.
இஸ்ரேல் ஈரான் பதற்ற நிலைமைக்கு மத்தியில் சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெய் விநியோகம் தடைப்படாது வழமை போன்று நடைபெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியதை அடுத்து உலக சந்தையில் மசகு எண்ணெய் விலை 13% அதிகரித்தது. பின்னர் கடந்த வெள்ளிக்கிழமை 7% வரை குறைவடைந்தது. கடந்த திங்கட்கிழமை முதல் வழமை போன்று எண்ணெய் வர்த்தகம் இடம்பெற்று வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த மோதல்களால் முக்கிய எண்ணெய் பரிமாற்று மையங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படவில்லை என்றும் எதிர்வரும் நாட்களில் இவை மூடப்படுவதற்கான சாத்தியங்கள் இல்லை எனவும் நம்பப்படுவதாக சந்தை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஈரான் தலைநகர் தெஹ்ரான் மற்றும் ஈரானின் பிற பகுதிகளில் ஏவுகணை தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளதாக இஸ்ரேலிய விமானப்படை எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான தாக்குதல்கள் இன்றுடன் 7வது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இஸ்ரேல் ஈரான் மீது மேற்கொண்ட தாக்குதல்களில் குறைந்தது 639 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மக்சா அமீமின் மரணம் தொடர்பாக 2022ஆம் ஆண்டு ஈரானில் நடந்த அரச எதிர்ப்பு போராட்டங்களின் போது விரிவான உயிரிழப்பு புள்ளி விவரங்களை வழங்கிய குழு இஸ்ரேலின் தாக்குதலில் இதுவரை கொல்லப்பட்ட மொத்த எண்ணிக்கையில் 263 பொதுமக்களையும் 154 பாதுகாப்பு படை வீரர்களையும் அடையாளம் கண்டுள்ளதாக அறிவித்துள்ளது. நாட்டில் உருவாக்கப்பட்ட ஆதாரங்களின் வலையமைப்புடன் ஒப்பிடும்போது இறப்பு புள்ளி விவரங்கள் ஈரானில் உள்ள உள்ளூர் அறிக்கைகளுடன் குறுக்கு சோதனை செய்யப்பட்டதாக குறித்த குழு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தொடர்ச்சியான தீவிர தாக்குதல்களின் போது ஈரான் வழக்கமான இறப்பு எண்ணிக்கை புள்ளி விவரங்களை வழங்கவில்லை. அதன் கடைசி புதுப்பிப்பில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 224 பேர் கொல்லப்பட்டதாகவும் 1277 பேர் காயமடைந்ததாகவும் மாத்திரமே தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள்.